இந்த மாதிரி ஹாட் பாக்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வாங்கி வச்சுருப்போம். இந்த ஹாட் பாக்ஸ் பார்த்திங்கன்னா நாளாக நாளாக அதனுடைய சூடு வந்து நம்மளுக்கு வந்து நிற்காதுங்க. அப்படி இல்லைனாக்கி நம்மளுக்கு வந்து ஹாட் பாக்ஸ் ரொம்ப பழசாயிருச்சு, ரொம்ப ஓல்டாயிட்டு அப்படின்ட்டு நம்ம வந்து தூக்கி கீழே போடுவோங்க. பார்க்கறதுக்கே வீட்டில் இது வந்து ரொம்ப ஒரு மாதிரிக்கு இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு நம்ம ரொம்ப பழசாயிட்டு அப்படின்ட்டு தூக்கி கீழே போடுவோம். அந்த மாதிரிலாம் தூக்கி போடாமல் இந்த மாதிரி ஹாட் பாக்ஸ் எல்லாம் இந்த மாதிரிக்கு யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நான் இதுலேயே பருப்பு தாங்க கொட்டி வச்சுருக்கேன். இப்போ நான் பருப்பு கொட்டி வச்சுருக்கேன். நீங்கள் அது மாதிரிக்கு சர்க்கரை கூட கொட்டு போட்டு வச்சுக்கலாம். நம்மளுக்கு என்னென்ன பொருட்கள் இருக்கோ அதெல்லாம் இந்த மாதிரிக்கு வேஸ்ட்டுன்னு தூக்கி கீழே போடுறத இந்த மாதிரி ஹாட் பாக்ஸில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை ஏதாவது ஒன்று இப்படி போட்டு வச்சுக்கலாம். இதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க இந்த ஹாட் பாக்ஸ் வந்து. இந்த டிப்பு பிடிச்சிருந்துன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணால் மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரிக்கு நைட்டி தாங்க எடுத்து வச்சுருக்கேன். இந்த நைட்டி பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் பழசாவே ஆயிடுச்சுங்க. ஆனால் நான் இது ரொம்ப நாள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த டிப்பு வந்து இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஜிப்பு வந்து அப்படியே நம்ம கழட்டும் போது பார்த்திங்கன்னா அதனுடைய இது வந்து பிடிச்சி நம்ம மாட்டும் போது அப்படியே பிடிச்சி இழுக்கும் போது பார்த்திங்கன்னா அது வந்து பிஞ்சிருச்சு. எந்த மாதிரி பிஞ்சிருச்சுன்னா நம்ம வந்து ஒன்று நைட்டியே வேஸ்ட்டு அப்படின்னு தூக்கி போடுவோம். அப்படி இல்லைனாக்கி நம்மளுக்கு வந்து அது ஜிப்பு வந்து வேறு எது மாற்றணும் அப்படின்னு நினச்சி நம்ம வந்து இது பண்ணுவோங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணாமல் இப்போ பார்த்திங்கன்னா ஒரு சாதாரண பின் தாங்க எடுத்து வச்சுருக்கேன். இந்த பின்னையே அந்த அதுலேயே நடுவில் ஒரு ஹோல்ஸ் கொடுத்துருப்பாங்க அந்த ஜிப்புலையா. அதில் பார்த்திங்கன்னா மாட்டிக்கிட்டு நம்ம இப்படி மேலங்கெல்லாம் திறக்கும்போது பார்த்திங்களாக்கி ஜிப்பு வந்து ரொம்ப ஈஸியாக நம்ம கழட்டிடலாம், மாட்டிடலாங்க. இதுக்கு நம்ம நைட்டியே வேஸ்ட்டாக தூக்கி போடணும்னா இந்த மாதிரிக்கு ஜிப்பையும் நம்ம மாற்றணுங்கிற அவசியமே இல்லைங்க. சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரிக்கு நம்மளுக்கு வந்து பின் வேணும்னா அதில் அப்படியே மாட்டி வச்சுக்கலாம், வேண்டாம்னா நம்ம எடுத்துகிட்டு தேவைப்படுற நேரம் நம்ம வந்து திருப்பி நம்ம நைட்டியை மாற்றும் போது வேணும்னாலும் இந்த மாதிரிக்கு அந்த ஊக்கு வச்சு யூஸ் பண்ணிக்கிடலாங்க. இந்த டிப்பு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. பார்த்தீங்களான்னு தெரியும் எவ்வளோ ஈஸியாக இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி சாதாரண ஒரு பின் மட்டும் இருந்ததுனாலே போதுங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. பார்த்தீங்களாலே தெரியும் எவ்வளோ கலட்டுறதுக்கும் ஈஸியாக இருக்குது அப்படிங்கிறத. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்பு ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த டிப்பை யூஸ் பண்ணி இப்போ யூஸ் பண்ணுங்கள், அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இனிமேல் நைட்டி இந்த மாதிரி ஜிப்பு போயிடுச்சு அப்படின்ட்டு புதுசு யாருமே வாங்கி வேண்டாம். இந்த மாதிரி டிப்பை யூஸ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்பை பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறந்துடாதீங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்பு. பழைய நைட்டியாக இருக்குது அப்படின்னுட்டு இனிமேல் நைட்டியும் மாற்றணுங்க தேவையில்லை. இந்த மாதிரிக்கு ஒரு பின் மட்டும் இருந்தாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். Hi friends, welcome to Vaishnavi lifestyle. பார்த்தீங்களாலே நம்ம வீட்டில் பாத்திரங்கள் எல்லாமே இந்த மணிக்கு நிறைய குமிஞ்சு கிடக்குங்க. பாத்திரம் தேய்க்கணும்னாலே சில பேருக்கு ரொம்ப எரிச்சலாக வரும். ஏன்டா இவ்வளோ பாத்திரம் சேர்ந்துருச்சு, எப்போம்டா இதெல்லாம் நம்ம தேய்ச்சி எடுக்க போகிறோம் அப்படின்ட்டு. அதாவது ஏதாவது ஃபங்க்ஷன் வந்துருச்சுனாலே நம்ம வீட்டில் ஏதாவது சாமி கும்பிடுதோம் அப்படின்னாலுமே நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா பாத்திரங்கள் இன்னும் அதிகமாகவே சேர்ந்துக்கிட்டு இருக்குங்க. சாமிக்கு படையல் படைக்கிறதுன்ட்டு ஒன்று ஒன்றா நம்ம வகை வகையாக செஞ்சு வச்சுருப்போம்.
திருப்பி நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த பாத்திரத்தெல்லாம் கழுவி எடுக்கணும்னா ரொம்ப சோர்வாயிடுவோங்க. இந்த மாதிரி இரும்பு நார்லாம் நம்ம வச்சு தேய்ப்போம்லாங்க. அந்த இரும்பு நார்லாம் வச்சு தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம கையில் ரொம்பவே எரிச்சலாக இருக்குங்க. அந்த தேய்ச்சி முடிச்சதுக்கு அப்புறமா கையை பாருங்கள், ரொம்ப ஒரு விதமான ரஃப்பாக இருக்கும். அந்த தோல் எல்லாமே நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சுருங் சுருண்டு போய் ஒரு மாதிரிக்கு இருக்குங்க. இந்த இரும்பு நார் பார்த்திங்கன்னா நாளாக நாளாக நம்மளுக்கு வந்து தேய்க்க தேய்க்க ஒரு பத்து நாளைக்கு அப்புறமாவே பார்த்திங்கன்னா அந்த இரும்பு நாரில் உள்ள எஃபெக்ட் போய் போய் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப வலி கொடுக்க ஆரம்பிச்சிடும். அந்த இரும்பு நார் வந்து நம்மளுக்கு வந்து பாத்திரம் இந்த மாதிரிக்கு நம்மளுக்கு வந்து அதிகமாக சேர்ந்துருச்சு அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா இன்னுமே நம்மளுக்கு அதை தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறமா, அதாவது பால் பாத்திரம், மற்ற ஒரு மாதிரிக்கு ரொம்ப ரஃப்பாக உள்ள பாத்திரம், அந்த மாதிரிக்கெலாம் இட்லி பாத்திரம் அதுவெல்லாம் தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு இந்த இரும்பு நார் தான் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வச்சு தேய்ச்சாக்கி தான் நம்மளுக்கு வந்து நல்லா தெரியும். அந்த கரைகள் எல்லாம் அப்படின்னா தான் நம்மளுக்கு வந்து நல்லா நீட்டாக போகிற மாதிரிக்கு தெரியும். இந்த மாதிரிக்கு பாத்திரம் தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கை எரிச்சலாகவும் இருக்கும். ஆனால் இதை வச்சு தேய்ச்சா தான் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாவும் தெரியுங்க. அந்த மாதிரிக்கு இருக்கிறதுக்கு தான் இந்த மாதிரிக்கு ஒரு ஸ்க்ரப்பர் எடுத்திருக்கேங்க. இந்த ஸ்க்ரப்பர் வச்சு நம்ம தேய்க்கும் போது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இரும்பு நாருக்கு மேலேயே நம்ம வந்து இந்த மாதிரிக்கு ஒரு ஸ்க்ரப்பரை வச்சுக்கிட்டு தேய்ச்சோம்னாக்கி எவ்வளோ பாத்திரம் தேய்ச்சாலும் நம்மளுக்கு வந்து கை வந்து ரஃப் ஆகாது. அந்த வலி எரிச்சலுங்கிறது நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கூட இருக்கவே இருக்காதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து இந்த மாதிரிக்கு தாங்க ரொம்ப நாளாகவே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வீட்டில் பாத்திரங்கள் தேய்க்கும் போதே இந்த மாதிரி ஸ்க்ரப்பரை ஒன்று மேலே வச்சுக்கிட்டு தாங்க அதுக்கப்புறமா அப்படியே நான் வந்து இந்த மாதிரி தேய்ச்சிக்கிட்டு இருப்பேன். இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தேய்க்கும் போது நம்ம வீட்டில் கடாய் பாத்திரங்கள் பார்த்திங்களாக்கி நான்ஸ்டிக் கடாய் பாத்திரங்கள்லாம் வச்சுருப்போம். அதுக்கும் நம்ம இந்த மாதிரிக்கு மாற்றி நிற்கலாங்க. நம்ம வந்து அது இதுன்னு எடுத்துக்கிட்டு இருக்கேன்டா, ஒரே நேரத்தில் நம்ம அந்த கடாய் பாத்திரம் தேய்க்கும் போதும் நான்ஸ்டிக்குக்கும் இதையே யூஸ் பண்ணிக்கிடலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சின்ன சின்ன தட்டு பிளேட்டெல்லாம் விளக்கும்போது பார்த்திங்களாக்கி நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்க்ரப்பரை வச்சு தேய்க்கும் போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா இதுக்கு வந்து ரொம்ப நம்ம அழுத்தம் கொடுத்து எதுவுமே தேய்க்கி தேய்க்கணும் தேவையில்லை. லைட்டாக இந்த மாதிரி பாத்திரத்துக்கெலாம் நம்ம நார்மலாக டீ குடிச்சிட்டு வைக்கிற பாத்திரம் இதெல்லாம் தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி ஸ்க்ரப்பரை வச்சு தேய்க்கும் போது. மற்ற பாத்திரங்கள்லாம் தேய்க்கும் போது இந்த க இரும்பு நார் வச்சு தேய்க்கும் போது தான் நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நான்ஸ்டிக் பாத்திரம், நான்ஸ்டிக் குக்கர்லாம் வச்சு தேய்க்கும் போது பார்த்திங்களாக்கி நம்மளுக்கு வந்து இந்த மாதிரிக்கு இரும்பு நாருக்கு பக்கத்துலேயே இந்த மாதிரி ஸ்க்ரப்பரை ஒன்று வச்சு தேய்ச்சிக்கிட்டு நம்ம இந்த மாதிரிக்கு நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ரெண்டையும் மாற்றி மாற்றி நம்ம தேய்ச்சிக்கலாம் ஒரே நேரத்தில். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ. வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறந்துடாதீங்க.